அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே சமயத்தில் முத்தலாக்கு விட்டால் ஒரு தலாக் தான் நிகழும் என்று குழப்பவாதிகளான வஹாபிகள் இன்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஒரு ஹதீஸை உதாரணம் காட்டுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே 3 தலாக்கு கூறுவது ஒரு தலாக்காகவே கருதப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்திலும் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலும் இந்த மூவருடைய காலத்திலும் 3 தலாக்கு ஒரு தலாக்காகவே கருதப்பட்டு வந்தது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ரிவாயத் செய்கிறார்கள். அது முஸ்லீம் ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதை வைத்துக்கொண்டு அவங்கள் சொல்கிற வாதம் என்னவென்று சொன்னால், மனைவியின் மீது வெறுப்படைந்து ஒரு தடவை கோபம் கொண்டு தலாக் சொல்கிறான். அது 1000 தலாக்கு கூறினாலும் அவங்களுக்கு ஒரு தலாக்கு தான். 3 தலாக் என்றோ 300 தலாக் என்றோ தலாக்கு தலாக் என்று சொன்னாலோ ஒரு தடவை ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் பிரிவதற்கு ஒரு தடவை யூஸ் பண்றது ஒரு தலாக்கு தான் என்று அவர்கள் முத்தலாக்கு என்பது ஒரு தலாக்கு தான் என்பதற்கு ஆதாரங்களை இது ஒரு இப்போ இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடியது போன்று உமர் அலி அல்லாஹ் தான் அதை மாற்றினார்கள் என்று ஆதாரம் சொல்வார்கள். இதனுடைய விளக்கம் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற அந்த விளக்கம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அதீதுகள்ல 3 தலாக் முத்தலாக் விட்டுவிட்டால், முத்தலாக் நான் விட்டுவிட்டேன் என்று சொன்னால் 3 தலாக்கும் நிகழ்ந்துவிடும். அதே போன்று தலாக் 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 என்று 3 தடவை சொல்லிவிட்டாலும் 3 தலாக் நிகழ்ந்துவிடும். முத்தலாக்கை விட்டுவிட்டேன் என்று சொன்னால் இது ஒரு டைப்பு. தலாக் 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 என்று சொல்லிவிட்டால் 3 தலாக்கும் நிகழ்ந்துவிடும். இது ஒரு டைப். இதுல ரெண்டாவது டைப் இருக்குது, தலாக் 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 என்று சொல்லிட்டா 3 தலாக்கு விட்டவனாக ஆகிவிடுகிறான். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த நடைமுறை. இந்த ரெண்டாவது சொல்லப்படக்கூடிய தலாக் தலாக் தலாக்னு சொல்றோம்ல, இதுல ஒரு சின்ன ஒரு விளக்கம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்பாக நம்ம கூட வார்த்தையில இருக்குது, ஒரு வார்த்தையை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி நாம் திரும்ப திரும்ப சொல்வோம். உதாரணமா பிடி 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 என்று அவசரத்தில் சொல்வது போன்று பிடி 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 என்று சொல்வோம். ஆனால் பிடி என்றால் ஒரு தடவை பிடி, அதை வலுப்படுத்துவதற்காக வேண்டி உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி பிடி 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 என்று 3 தடவை சொல்கிறோம். இதே போன்று ஒரு தலாக்கை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி 2 தடவை சொல்லி வந்தார்கள் அன்றைய காலத்திலே. நல்லா கவனிக்கணும். முத்தலாக் என்று சொன்னால் 3 தலாக் விழுந்துவிடும். தலாக் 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 என்று சொன்னாலும் 3 தலாக்கு விழுந்துவிடும். இந்த ரெண்டாவது வகையில தலாக்கு தலாக்கு சொல்றதுல இன்னொரு மாடல் என்னன்னு சொன்னா, அன்றைய காலத்திலே உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லி வந்தார்கள். ஆனால் அது ஒரு தலாக்கு தான். தலாக் தலாக் தலாக், இந்த முதல் தலாக்கை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி 2 தடவை சொன்னது. பிடி என்றால் பிடிக்கிறது, பிடி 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 என்று சொன்னால் அந்த முதல்ல நல்லா பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை சொன்னது போன்று அப்படியும் அர்த்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க. இதைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாற்றியது. இந்த ரெண்டாவது வகையில் இருக்கக்கூடிய உறுதிப்படுத்துகிற தலாக்கையும் இப்படி நீங்கள் உறுதிப்படுத்த முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி 3 தலாக்கு நிகழ்ந்ததோ அதே போன்று இந்த உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஒன்றை உறுதிப்படுத்துவதற்கு 2 தடவை சொல்கிறீர்களே, அதுவும் முத்தலாக்காக மாறிவிடும் என்பதைத்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாற்றினார்களே தவிர, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே முத்தலாக் என்பது இல்லாதது போன்று சொல்கிறார்களே அப்படி அல்ல. இதைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே தலாக் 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 என்று சொல்ல 3 தடவை தலாக் சொன்னால் நிகழ்ந்துவிடும், அதை மாற்றவில்லை, அது 3 தலாக் நிகழ்ந்துவிடும். இந்த உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி ஒன்றை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி 2 தடவை சொல்கிறார்கள், அதை மாற்றிவிட்டார்கள். ஏனென்றால் இதில் மோசடி சில பேர்கள் செய்கிறார்கள். 3 தலாக்கை சொல்லிவிட்டு 2 தடவை நான் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி தான் சொல்றேன், இதுல கன்ஃபியூஸ் ஆகுது, ஆகவே அதுவும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் 3 தலாக்குத்தான், நான் உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி நான் சொன்னேன் என்று சொல்ல முடியாது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாற்றினாலே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சட்டத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாற்றவில்லை. அதற்கு பல்வேறு சான்றுகள் நமக்கு இருக்கிறது.